Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் B two seven five D I model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. பேட்ரி வந்து புதிய பேட்ரி வந்து போட்டிருக்காங்க. சீட் புதிய சீட் வந்து போட்டிருக்காங்க. டாப்பு புதுசுங்க. ரேடியேட்டர் வந்து லேட்டஸ்ட் டைப் வந்து மாற்றிருக்காங்க. கீர் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணி அஞ்சு மாதம் தாங்க வந்து ஆகுது. இன்ஜின் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணி ஏழு மாதம் தாங்க வந்து ஆகுது. ரியர் டயர் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஃப்ரண்ட் டயர் மட்டும் கொஞ்சம் கம்மியான கண்டிஷனில் வந்து இருக்குங்க. வண்டியில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இந்த வண்டி நல்லா டீசல் மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டருங்க. சொந்த ஓட்டத்துக்கு அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் ஓட்டத்துக்கு மற்றும் ரொட்டவேட்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா தாராளமாக வந்து போட்டு ஓட்டிக்கலாங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் பெத்தப்பம்பட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் B two seven five D I model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு, தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டியை பார்த்துட்டு ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.